இவர் மக்களுக்கு காட்டுவதற்காக நன்மை செய்கிறார் என்று சிலரை பற்றி மக்கள் பேசுகிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. தன்னை தேடி வருபவர்களுக்கு பொருளாதாரத்தை அள்ளி அள்ளி கொடுக்கிறார், அதிகமான நல்ல செயல்களை செய்கிறார். இப்படிப்பட்ட சில மனிதர்களை பார்த்து அவருடைய வெளிப்படையான நடவடிக்கைகளை கவனித்து இவர் விளம்பரத்திற்காகவே நன்மை செய்கிறார் என்று அவரை பற்றி மக்கள் பேசுவதை பரவலாக நாம் கேள்விப்படுகிறோம். இவ்வாறு பேசுவது சரியா என்பதே இந்த கேள்வி. அன்பிற்குரியவர்களே, ஒருவருடைய உள்ளத்தில் இருப்பதை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய முடியாது என்ற இஸ்லாமிய அடிப்படையை நாம் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை கடந்து ஒருவர் நன்மை செய்யும் பொழுது அவருடைய சில நடவடிக்கைகள் நம்மை இவ்வாறு எண்ண தோன்றுகிறது. அதாவது இவர் விளம்பரத்திற்காக தான் செய்கிறார் என்ற முடிவுக்கு நாமாகவே வந்து விடுகிறோம். இவ்வாறு வருவது தவறு. அவருடைய உள்ளத்தில் எதை அவர் நினைத்து கொண்டிருக்கிறார் என்பதை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். உண்மையிலேயே அவர் மக்களுக்கு காட்டுவதற்காகத்தான் அந்த நற்செயலை செய்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கான கூலி அல்லாஹுவிடம் அவருக்கு கிடைக்காது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை அல்லாஹுவே அறிந்தவன். அப்படி இருக்க நாம் இவ்வாறு சொல்லுவது தவறு. இதை கடந்து யாரை பற்றி நாம் இவ்வாறு சொல்லலாம் என்பதற்கு திருக்குரானிலிருந்து நமக்கு ஒரு விளக்கம் கிடைக்கிறது. இரண்டாவது அத்தியாயத்தின் 262வது வசனத்தில் அல்லாஹ் இது குறித்து பேசுகிறான். ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்துவிட்டு அதை சொல்லி காட்டுகிறார். யார் இவரை கொண்டு உதவி பெற்றார்களோ அவர்களுக்கு தான் செய்த உதவியை அடிப்படையாக வைத்து தொல்லை கொடுக்கிறார். இப்படிப்பட்ட பழக்கங்கள் யாரிடம் இருக்கிறதோ நிச்சயமாக அவருக்கு அல்லாஹ்விடம் எந்த கூலியும் கிடையாது என்ற அர்த்தத்தில் இரண்டாவது அத்தியாயம் 262வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் யாரிடம் இருக்கிறதோ அவரை பற்றி இவர் விளம்பரத்திற்காக தான் செய்கிறார் என்று நம்மால் தெளிவாக சொல்ல முடியும். இதற்கு திருக்குரான் சாட்சியாக இருக்கிறது. இன்னும் சிலர் உதவி செய்துவிட்டு தான் விரும்புவதன் அடிப்படையிலேயே அந்த நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள். இவர்களும் இந்த பட்டியலில் வருவார்கள் என்பதை குரானுடைய வழிகாட்டுதலிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே நாம் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளாதவரை யாரை பற்றியும் தவறாக பேசக்கூடாது என்பது இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.